வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. iniya iru malargal serial Hindi சீரியலாக இருந்தாலும் Tamil ரசிகர்களிடையும் மிக பிடிச்ச சீரியலாக இருந்து வருது. iniya iru malargal serial ஹிந்தியில் kum kum bhagyaன்ற பெயரில் வெளியாச்சு. இந்த சீரியலில் டீனாவோட அம்மாவா sushmaன்ற கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் Dolly sohi. இவங்க இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் ஹிந்தியில் பல சீரியலில் நடிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக தமிழில் மொழி மாற்றம் செய்யப்பட்ட ஜான்சி ராணி சீரியலில் ராணி சாக்குபாயா நடிச்சிருக்காங்க. இதே போல் ஹத்தீம் சீரியலில் குயின் சாய்ஸாவாக நடிச்சிருக்காங்க. இப்படி பல சீரியல்கள் நடித்து ரொம்பவும் பிரபலமாக இருந்தவங்க தான் Dolly sohi. இவங்க இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவங்க மும்பையில் பிறந்திருக்காங்க. நாற்பத்தெட்டு வயதான இவங்க இப்போது மறைந்த செய்தி சீரியல் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இப்போது பலரும் Dolly sohi அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. Tamil சார்பாக அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.